கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருந்து தன் செய்கையில் பாக்கியவானாயிருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையானது ஒரு கண்ணாடியை போன்றது. ஒருவன் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவனாயிராமல் இருந்தால் அவன் கண்ணாடியிலே தன் முகத்தை பார்த்துவிட்டு திரும்பி போய் தன்னுடைய உருவத்தை மறந்து போகிறவனாயிருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. Praise the Lord. பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிற சத்தியம், அவருடைய வார்த்தையின்படி நாங்கள் நடக்க பாத்திரவான்களாயிருக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிற காரியமானது, தேவன் தன்னுடைய வார்த்தையை கொண்டு நம்மை பார்க்கிறார். அந்த பார்க்கிற வடிவத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கை கொள்ள வேண்டும். தேவன் வார்த்தையிலே எங்களை எப்படி காண்கிறாரோ, தன்னுடைய பிள்ளையாக காண்கிறார். Praise the Lord. தன்னுடைய பரிசுத்தவானாக காண்கிறார், தன்னுடைய தேவ மனுஷனாக காண்கிறார், ஒரு நீதிமானாக காண்கிறார். வேதத்தில் அவர் எப்படி நம்மை வர்ணிக்கிறாரோ அதன்படி நடக்க நாங்கள் பாத்திரவான்களாயிருக்கிறோம். பிரியமானவர்களே, பவுல் இதைத்தான் சொல்லுகிறார். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தாமே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாகிறோம் என்று சொல்லுகிறார். Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த வசனங்களோடு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி அவர் எப்படி உங்களை காண விரும்புகிறாரோ அதன்படி மாற்றப்படுகிறதுக்கு தேவன் விரும்புகிறார். Praise the Lord. நீங்க தேவனுடைய பிள்ளை, நீங்க தேவனுடைய பரிசுத்தவான், தேவனுடைய கிருபை பெற்ற மனுஷன். இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.